ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் அறுநூற்றி இருபத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் பர்த்ரே நமஹ. முருகப்பெருமான யாவரையும் நன்கு போஷிப்பவருக்கு நமஸ்காரம், யாவரையும் தாங்குபவருக்கு நமஸ்காரம் அப்படின்ற அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது இந்த நாமாவளி. முருகப்பெருமான் எல்லா உயிருக்கு உயிராக இருக்கார். இந்த இடத்துல பர்த்ரு அப்படின்னா தாங்குபவன், கணவன், பிரபு, தலைவன், இந்த அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். எல்லா உயிருக்கும் அவர்தான் அதிபதி, பசுபதி அப்படின்னு அவருக்கு பேர். எல்லா உயிர்களும் அவருடைய சக்தியால் தான் இயங்குகிறது. இதெல்லாம் பார்த்தோம். அப்பேற்பட்ட அந்த இறைவன் எல்லாத்தையும் தாங்குபவராக, எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவாக இருக்கார். அவருடைய அருளால் தான் எல்லாமே இயங்குகிறது அப்படின்னு அர்த்தம். அப்பேற்பட்ட அந்த இறை சக்தி அடியார்களெல்லாம் உள்ளத்தில் உணர்ந்து மனதார அவரை தியானம் செய்து எல்லா பாக்கியத்தையும் அடைஞ்சிருக்கா. காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதல் உமை மைந்தா என ஓதி காலமும் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ அப்படின்னு கும்பகோணம் திருப்புகழில் கேட்குறார். காலையில் எழுந்தவுடனே உன்னோட நாமத்தையே சொல்லணும். ஏன்னா எல்லாம் அந்த சொல்லுவதற்கான ஆற்றல், அதுக்கான செயல் எல்லாமே நீ கொடுத்தது. அப்பேற்பட்ட உன் நாமத்தையே மொழிந்து காதல் உமை மைந்தா, அதாவது பார்வதி பிரிய நந்தனாய நமகான்ற நாமாவளியை பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி அந்த பராசக்திக்கு பிரியமானவராக இருக்கார்னா என்ன அர்த்தம்னா அந்த சக்தியினுடைய முழு ஆற்றலை உடையவர்னு அர்த்தம். அப்படி அவரை ஸ்தோத்திரம் சொல்லி காலத்தையும் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண. ஞான வெளி அப்படின்றது என்னன்னா இந்த ஆத்மா முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்த நிலை, ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல்நிலையை பேராடியேன் பெருமாறு உளதோ அப்படின்றார் இல்லையா. அந்த முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து அப்பேற்பட்ட அந்த ஜீவன் சிவனாகக்கூடிய அந்த தன்மையில் இறைவனுடைய அருளை நான் பெறுவேனோ, அதுக்கான அனுகிரகத்தை பண்ணுப்பா அப்படின்றார். அப்போ எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடியவராகவும் எல்லாத்துக்கும் தலைவனாகவும் இருக்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதனால்தான் இந்த இடத்துல அனைத்தையும் தாங்குபவராக, அனைத்து உயிருக்கும் பதியாக, பசு பதியாக விளங்கக்கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதனுடைய தத்துவார்த்த நாமாவளி இந்த நாமாவளி. ஓம் பர்த்ரே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.